அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்ம சுய விளம்பரத்தை பற்றி கொஞ்சம் பேசிடலாம். நேற்று ஒரு நண்பர் வந்துட்டு எனக்கு ஒரு மேற்கோள் காட்டியிருந்தார். அது ஒரு சிறப்பு தான். நான் வந்து கட்டண பயிற்சி சலுகை அப்படின்னு புத்தாண்டு மற்றும் பொங்கல் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனுடன் நீங்கள் கிறிஸ்மஸ் அப்படிங்கிற வார்த்தையும் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆம், உண்மைதான், நான் மறந்துவிட்டேன். அதனை நினைவூட்டுதல் செய்ததற்கு அவருக்கு நன்றி. நம்ம கட்டண பயிற்சி சலுகையை நம்ம காம்போ ஆஃபர் கொடுத்துருக்கிறது வந்து கிறிஸ்மஸ், புத்தாண்டு மற்றும் பொங்கல், பொங்கல் புத்தாண்டு இது அனைத்தும் ஒருங்கிணைந்த நம்ம சலுகையை கொடுத்துருக்குறோம். விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி மேல் தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ காணொலிக்குள் செல்லலாம். டிசம்பர் 22ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு நம்மளுக்கு சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படிங்கிறது கிஃப்ட் நிஃப்டி பார்க்குறோம். இப்போ 21,384 வர்த்தகமாயிட்டு இருக்காங்க. இப்போது சந்தை வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஒரு நேற்றைய ஹை அருகில் நம்மளுக்கு ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. நேற்றைய ஹை நம்மளுக்கு 21,379. அப்போது இந்த ஹை நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு பார்க்க போனால் previous close above, yesterday high above. அப்போது ஓப்பன் அபோவ் நிலை பெற்றால் என்ன நடக்குது, ஓப்பன் பிலோ நிலை பெற்றால் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். நம்மளுக்கு இங்கே வந்துட்டு சந்தை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மொமெண்டம் வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறது தென்பட்டாச்சு. ஏன்னா ரேஞ்ச் வந்து பெரிதாக இருந்தது. நேற்று முடியும் போது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி, அடுத்த எக்ஸ்பைரி மாற்றிக்கலாம். இங்கே வந்து ரேஞ்ச் விளையாடுவதற்குண்டான வாய்ப்பு மிக அதிகமாக தென்படுகிறது. ஏன்னா 21,000 to 21,500 பெரிய ரேஞ்ச் நம்மளுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு. அப்போ இதற்குள் என்ன வேணாலும் நடக்கலாம். அதில் நம்மளுக்கு வந்து சந்தையோட நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்ப தெரிந்திருக்கணும். இங்கே எல்லாரும் கொஞ்சம் ஒரு புரிதலுக்காக என்னென்னா, புட் ஆப்ஷனுடைய ப்ரைஸ் அபோவ் கால் ப்ரைஸ் இருக்குது, அப்போ சந்தை வந்துட்டு மேல் நோக்கி போகுமா அப்படின்னு ஒரு கேள்வி. கண்டிப்பாக அப்படித்தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனாலும் இதை நம்பக்கூடாது. ஏன்னா இதை வந்து ஆப்ஷன்ஸ் பையர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா டைம் வேல்யூ அதிகமாக இருக்குன்னா ஒரு மேல் நோக்கி போகிறக்குண்டான வாய்ப்பாக இருக்கலாம். ஆனால் ஆப்ஷன்ஸோட செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்க போனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஆப்ஷன் செல்லருக்கு என்ன தேவை?
ஒரு 10 ரூபா பொருளை 10 ரூபாய்க்கு செல்லடிச்சா அவங்களுக்கு அதிகபட்ச லாபம் 10 ரூபாய் தான். ஏன்னா இது 0 வாங்கினா அவங்களுக்கு 10 ரூபா தான் ப்ராஃபிட். ஆனால் 10 ரூபா பொருளை இங்கே 30 ரூபாய்க்கு கிடைச்சா அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்? 30 ரூபா ப்ராஃபிட்டாக கிடைக்கும். அப்போ செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது யோசித்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். அப்போது சந்தை வந்துட்டு உங்களுக்கு சைடுவே அப்படின்னு வந்துட்டாலே டிகேக்குள்ளே போயிடும். அந்த டிகேக்குள்ளே போகிறது தான் ஆப்ஷன் செல்லருக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய தேவை. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு சைடுவேக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கணும். ஒன்று இன்சைடு, சந்தை வந்து இன்சைடாக இருக்கணும். அடுத்தது இண்டெக்ஸ் ரேஷியோ இருக்கணும். இது இப்படி இருந்ததுன்னா சந்தை ஒரு வால்டைலுக்குள்ளே போய்விடும் அப்படிங்கிறதை நம்மளுக்கு தெரியும். அடுத்தது இவங்களுடைய 21,250 கால் புட்டோட அளவீடுகளை நம்ம பார்க்கலாம். இப்போ 21,250 காலுடைய க்ளோசிங் அப்படின்னு எடுத்துட்டா 200 ரூபாய். அப்போது 21,450, 21,250 100 ரூபாய். அப்போ 21,150. அப்போ 21,150 டு 21,450க்குள்ளே இருக்கிற வர மார்க்கெட் வந்து வாலட்டைல் அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதை பிரேக் அவுட் பண்ணும்போதோ இதை பிரேக் அவுட் பண்ணும்போது தான் மொமெண்டம் மாறுபடும். அப்போது 21,250 காலுடைய ஹை 218 அப்படின்னா 21,468 அப்படிங்கிற எல்லை நம்மளுக்கு கிடைக்குது. இவங்களோடது 262னா 20,950 சாரி 88 அப்படிங்கிறது. அப்போ இந்த எல்லைக்குள் சந்தை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டும். இந்த ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ணால் 300 புள்ளி. அப்போது 21,550 இந்த பக்கம் 20,950. அப்போது இந்த 21,450 21,150க்குள்ளே இருக்கிற வரை மார்க்கெட் வாலட்டைல் சந்தையாக இருக்க அதிகமான வாய்ப்புகளாக இருக்கும். ஆனால் இதற்குள்ள ஒரு breakout strategy நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு எஸ்டர்டே ஹை லோ அப்படிங்கிறதுக்கும் அதுக்கு முந்தைய நாளோட எஸ்டர்டே ஹை லோவுக்கும் நம்மளுக்கு உட்பட்டு தான் சந்தை இருக்குது அப்படிங்கும்போது இதற்குள்ள வந்துட்டு வாலட்டைலுக்கு தான் அதிகமான வாய்ப்பு அப்படிங்கிறதை நாம் எடுத்துக்கணும். ஆனால் சந்தையில் எது வேணாலும் நடக்கலாம். முதல் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சந்தையை நம்பக்கூடாது. இது நடந்தால் இது மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புக்குள்ளே நீங்கள் எப்போ போகிறீங்களோ அப்போவே நீங்கள் பங்கு சந்தையில் நீண்ட நாள் இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பங்கு சந்தையை நம்பாமல் எது வேணாலும் நடக்கலாம், நம்மளுக்கு ஏற்றது மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு எப்பெல்லாம் நீங்கள் வெளியேறீங்களோ பங்கு சந்தையில் நீண்ட நாள் நீங்கள் இருக்கலாம்.
அதனால் ஒரு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட் அப்படின்னா நீங்கள் ஒரு நியூஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறத விட இந்த ப்ரீமியம் ஆப்ஷனில் என்னென்ன நிகழ்வு நடைபெறுகிறதோ அதற்கு தகுந்த மாதிரி உங்களை பார்த்து பழகி கொண்டீர்கள் என்றால் வெளிப்புற சந்தையை நீங்கள் பார்க்காம உட்புற சந்தையில் என்னென்னலாம் இருக்கிறதோ அதனை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது ஆப்ஷன் செயின். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி புட் சைடை விட கால் சைடு அதிகமாக இருக்குது. அப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறதை பாருங்கள். அடுத்தது டைம் வேல்யூ 21,200 to 21,300. இது 100 ரூபாய் தான் இருக்கணும். இவங்க 247 ரூபா இருக்கிறாங்க, இவங்க 108 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ 355 ரூபாய் வருது. அப்போது 100 ரூபாய் இந்த எல்லைக்குள்ளே இருக்கும்போது 100 ரூபாய் தான் இருக்கணும். ஆனால் 355 ரூபா, இப்போ 255 ரூபா இருக்கிறாங்கன்னா அப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியான இதை விட எக்ஸ்பேண்ட் ஆகித்தான் ஆகணும். 21,200, 21,300. அப்போ இதற்கு மேலே தான் ஹை லோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதாவது 21,300க்கு மேலேயும் 21,200க்கு கீழேயும் அது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஹை லோ இந்த ரேஞ்சுக்குள்ளே நிலை பெறுவதற்குண்டான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருளாக எடுக்கணும். இங்கே ஏன் இந்த 100 ரூபா எடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பைரி பற்றி புரிஞ்சுக்கணும். எக்ஸ்பைரியோட கான்செப்ட் பாருங்கள். இப்போ எப்படி நம்ம எடுத்தோம், 21,200 to 21,300 எடுத்தோம். இங்கே பாருங்கள், இது 54னா ஆப்பனன் 46 அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். யோசிக்கவே வேண்டாம், கணக்கீடே பார்க்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கணும். இதுதான் இவங்கள் தயார்படுத்துவது. இதில் வந்து டிமாண்ட் சப்ளைக்கோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கோ எதுவுமே நம்மளுக்கு முக்கியம் இல்லை. ஆக மொத்தம் ப்ரீமியம் தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிறதை நீங்கள் இதில் நன்றாக உணர வேண்டும். அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி வந்து 47,500 கால் 47,000 புட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் 48,000 கால் 47,000 புட்டு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா சந்தை ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்ப பெரிதாக இருக்குது. அதற்கு தகுந்த மாதிரி தான் இது பண்ணணும். அப்போ 47,500 கால் 500 புட்டு நம்மளுக்கு ஒரு இம்பேக்ட் ஜோனாக இருக்க போகுது. 47,500 கால் புட்டை நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் 47,800 கால் புட்டும் பார்த்துக்கலாம். 47,500 கால் 863 ரூபா அப்படின்னா 48,300. 47,500 வந்துட்டு 750 ரூபாய் அப்படின்னா 46,750. இதுதான் ஜோனாக இருந்திருக்கு. அப்போ இதனை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டாலே இதனை பற்றி கொஞ்சம் நன்றாக இயல்பாக பார்க்க முடியும் எல்லைகளை. அடுத்து 47,800, 47,900 பார்த்துக்கலாம்.
47,900 கால் நம்மளுக்கு 600 ரூபாய் அப்படின்னா 48,500. 47,900 புட் ஒரு 1000 ரூபாய் அப்படின்னா 46,900. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு இம்பேக்ட் ஜோனாக இருக்கும். அப்போ இதனை அறிந்து நம்ம வியாபாரம் செய்ய முற்படணும். இந்த ஆப்ஷன் செயினில் டைம் வேல்யூ பார்த்துக்கலாம். 47,500 டு 48,000க்குள்ளே என்ன இம்பேக்ட் இருக்குன்னு பார்த்துக்கலாம். 47,500 டு 48,000 500 புள்ளி தான் இருக்கணும். இவங்க 765 புள்ளி இவங்களே இருக்காங்க. அடுத்தது 321. அப்போது ஒரு 1000 புள்ளி வருது. அப்போது 500 இருக்க வேண்டிய இடத்துல 500 அதிகமாக இருக்குது. இதுதான் டைம் வேல்யூ. இங்கே பாருங்கள், இது 417. அப்போ இவங்களை பாருங்கள் 161. அப்போது சந்தையோட இம்பேக்ட் ஜோன் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இது கூட்டினா 550 பாயிண்ட் வரும். அப்போது இந்த எல்லம் தான் அவங்களுக்கு இம்பேக்ட். இதனால ஆப்ஷன் ப்ரீமியம்ங்கிறது ஒரு ஏமாற்று பொருள் இல்லை, சரியாக நடைபெறுகிறது. நம்ம சரியாக புரிந்து கொண்டாலே இதில் கிடைக்கக்கூடிய வெற்றி மிக அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு இதற்குண்டான கற்றலுக்கு போங்க. இதை நீங்கள் சுயமாகவே நீங்கள் கற்றல் செய்யலாம், ஆய்வு செய்யலாம். இதற்குண்டான கட்டண பயிற்சி நம்ம கொடுக்குறோம். அது வந்துட்டு டிசம்பர் 27ஆம் தேதி துவங்குகிறது. விருப்பமுள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.